ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 45 45, 45 ஸ்லோகः. அந்த ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். அதிருஷ்டபூர்வம் ரிஷிதோஸ்மி திருஷ்ட்வா பயேன ச பிரவ்யதிதம் மனோ மே ததேவ மே தர்ஷய தேவரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச. 4 பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. ரிஷிதோஸ்மி, ஹிருஷித ப்ளஸ் அஸ்மி, ததேவ தத் ப்ளஸ் ஏவ, தேவேஷ தேவக ப்ளஸ் ஈஷ, ஜெகன்னிவாச ஜெகத் ப்ளஸ் நிவாச. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். தேவ தேவா, தேவேஷ தேவர் தலைவா, ஜெகன்னிவாச உலகின் இருப்பிடமானவனே, பூர்வம் முன்பு, அதிருஷ்ட காணாததை, திருஷ்டுவா கண்டு, ஹிருஷித மகிழ்ச்சியுடன், அஸ்மி இருக்கிறேன், பயேன பயத்தால், மே எனது, மன மனம், பிரவ்யதித்தம் ச நடுங்குகிறது, தத் ரூபம் ஏவ அந்த உருவத்தையே, மே எனக்கு, தர்ஷய நீ காட்ட வேண்டும். ஒரு கன்ஜங்ஷன். கிருஷ்ணா பிரசீத அருள் புரிக. இப்போ சம்மரி பார்க்கலாம். தேவா தேவர் தலைவா, உலகின் இருப்பிடமானவனே, முன்பு காணாததை கண்டு மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். பயத்தால் எனது மனம் நடுங்குகிறது. அந்த உருவத்தையே நீ எனக்கு காட்ட வேண்டும். கிருஷ்ணா அருள் புரிக. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.